நான் ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. பட் எந்த ஆர்டர்ஸுமே வர மாட்டேதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்னதான் புதுசு புதுசாக ரெசிபிஸ் ட்ரை பண்ணாலும் ஆஃபர்ஸ் கொடுத்தாலும் ஆர்டர்ஸே வர மாட்டேதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலைப்படாதீங்க, இதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. உங்களுக்கு, எனக்கு, ஏன் எல்லா ஹோம் பேக்கர்ஸுமே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ஆர்டர்ஸ் இல்லாமல் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கிறது எப்பயுமே நடக்கிறது தான். எனக்கு சூப்பர் டேஸ்டியான கீ கேக்கை எப்படி நம்ம வீட்டிலே பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்கள் மெனுவில் ஆட் பண்ணி பாருங்கள். இதை மெனுவில் ஆட் பண்ணி ஒன்ஸ் கஸ்டமர்ஸ் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேக்காகவே உங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸே கிரியேட் ஆகிடும். அப்புறம் என்ன, ஆர்டர்ஸ் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோவில் நான் அப்பப்போ நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வெயிங் ஸ்கேல் யூஸ் பண்ணி தான் மெஷர் பண்ணி எடுத்துருக்கேன். கப் மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு கப் மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணாமல் வெயிங் ஸ்கேல் யூஸ் பண்ணி மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளால் ப்ரிசைஸாக எடுக்க முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் நான் மைதா தான் மெஷர் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு யூஸ் பண்ணலாமான்னு ஒரு டவுட் வரும். இல்லை, இந்த ரெசிபிக்கு நம்ம மைதா தான் யூஸ் பண்ணணும். இப்போ மைதா மெஷர் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நான் பால் பவுடர் பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தோட மெஷர்மெண்ட்டுமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ மைதா பால் பவுடர் ரெண்டுமே வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம பேக்கிங் பவுடர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுறேன். எப்போயுமே பேக்கிங் பவுடர் மெஷர் பண்ணும்போது நான் இப்போ காட்டினா மாதிரி நைஃப் யூஸ் பண்ணி லெவல் பண்ணிவிட்டு மெஷர் பண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பிகினிங் ஸ்டேஜில் அப்படியே ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா நம்ம மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே போட்டுருவோம். அந்த மாதிரி போடும்போது மெஷர்மெண்ட் வந்து அதிகமாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ இதுக்கப்புறமா நம்ம மெஷர் பண்ணி வச்சிருந்த இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது மைதா, பேக்கிங் பவுடர், மில்க் பவுடர், இது எல்லாத்தையுமே நல்லா பார்த்தீங்கன்னா சலிச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து சலிச்சு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சருமே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி சலிச்சு நம்ம ஆட் பண்ணும்போது நம்மளோட பேக்கிங் பவுடர் பார்த்தீங்கன்னா நம்மளோட மைதா, பால் பவுடர் எல்லாத்துக்கூடயுமே சேர்ந்து நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி கிடைக்கும் போது நம்மளோட கேக்குமே பார்த்தீங்கன்னா ஈவனாக ரைஸ் ஆகி கிடைக்கும். இப்போ இதுக்கப்புறமா நான் பவுடர் சுகரையுமே மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் பவுடர் சுகர் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கிரானுலேட்டட் சுகர் இருந்தால் கூட அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா இன்றைக்கான ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியண்ட்டை நம்ம மெஷர் பண்ணி எடுக்க போகிறோம். அதுதான் பார்த்திங்கன்னா நெய். நீங்கள் எந்த பிராண்டோட நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆவின் பிராண்டோடது யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இப்போ ஒரு க்ளீனான பவுல் எடுத்திருக்கேன். பவுலில் இந்த தண்ணியோ இல்லை எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த பவுலில் நம்ம அஞ்சு முட்டை பார்த்திங்கன்னா உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே முட்டை ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி தனித்தனியாக முட்டை நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே டூ டு த்ரீ ட்ராப்ஸ் அளவுக்கு வெனிலா எசன்ஸுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெனிலா எசன்ஸுமே ஆட் பண்ணதுக்கப்புறமா பீட்டர் யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் நான் பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். முட்டை வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் சால்ட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கிளிப் நான் ஷூட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த முட்டை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஃப்ளஃபியான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கிற வரைக்கும் ஸ்பீட் ஒன்னில் வச்சு நான் பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு பீட்டர் தேவைப்படும். உங்கள்கிட்ட ஒரு வேளை பீட்டர் இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறமா அப்கமிங் டேஸில் நான் வீடியோஸ் போடும்போது பீட்டர் இல்லாமல் எப்படி பண்ணணும் அப்படின்மே ஷேர் பண்ணுறேன். இப்போ முட்டை நல்லா ஃப்ளஃபியாக பீட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம பவுடர் சுகர் ஆல்ரெடி மெஷர் பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து மூணு பேட்சை ஆட் பண்ணி நல்லா பார்த்திங்கன்னா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கிரானுலேட்டட் சுகர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நார்மல் சுகர் யூஸ் பண்ணாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பேட்ச் பை பேட்சாக மூணு பேட்சாக பிரித்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே டைமாக ஆட் பண்ணி பீட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓவர் பீட் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு கேக் ரொம்ப ரஃப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம எப்பயுமே பீட்டர் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சைட்ஸில் பார்த்தீங்கன்னா பேட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டிக் ஆகிடும். அப்போ நீங்கள் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ என்னோடய பீட்டர் பார்த்தீங்கன்னா நான் வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சுருக்கேன். சுகர் நல்லா டிசால்வ் ஆகிற வரைக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்மளுக்கு சுகர் எக்கோடு நல்லா டிசால்வ் ஆகி கிடைக்கிறதுக்கு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆச்சும் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக மீடியம் ஸ்பீட்லேயே வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணால் சீக்கிரமாக பீட் ஆகிடும்ல. நான் ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பீட் பண்ணலாம். பட் அப்படி பீட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓவர் மிக்ஸ் ஆகிடும். ஓவர் மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கேக் பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக கல் மாதிரி டெக்ஸ்சரில் வந்துடும். ஸோ அதனால் மீடியம் ஸ்பீட்லேயே வச்சு பீட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பீட்டர் யூஸ் பண்ணி பீட் பண்ணும்போது பவுலை இந்த மாதிரி டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி பீட் பண்ணுங்கள். ஏன்னா பீட்டரை நம்ம டேர்ன் பண்ணுறதை விட இந்த மாதிரி பவுலை டேர்ன் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய ஹோம் பேக்கர்ஸுமே இப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. நிறைய பேர் நிறைய டவுட்ஸ், ரெசிபிஸ் எல்லாமே கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ரெசிபியுமே அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களுக்குமே ஏதாச்சும் டவுட் இருக்குது இல்லை ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சீக்கிரமாக அதுக்கான வீடியோவுமே போடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்தாச்சு. ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகி கிடச்சிருச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நம்மளோட முட்டை வந்து நல்லா பீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி சலிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, மைதா, பேக்கிங் பவுடர், பால் பவுடர், இது எல்லாத்தையுமே அதை பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி இது கூடவே மில்க் பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விஸ்க் யூஸ் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பீட்டரோட விஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மல் விஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணியுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பட் கண்டிப்பாக கொஞ்சம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், அதுக்கப்புறமா கொஞ்சம் பால், இந்த மாதிரி ஆட் பண்ணி த்ரீ பேட்சஸாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டீ கேக் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஓவர் மிக்ஸ் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா புரியணுன்றதுக்காகவே நான் ஸ்பீட் எதுவுமே இன்க்ரீஸ் பண்ணல. ஸோ பொறுமையாக தான் நான் மிக்ஸ் பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரியே பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் பீட்டரில் வர இந்த விஸ்க் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓவர் மிக்ஸுமே ஆகாது.
இப்போ இதே மாதிரியே நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் அண்ட் வெட் இன்க்ரீடியன்ஸை ஃபுல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த செப்டம்பர் மந்த் நம்ம ஹெல்த்தி டீ கேக் கிளாஸ்மே போட்டிருக்கோம். உங்களுக்குமே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டீட்டெயில்ஸ் அண்ட் காண்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லேயுமே கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நம்ம மெஷர் பண்ணி வச்சுருந்த நெய்யுமே ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸி தான். மிக்ஸ் பண்ணுறதுல மட்டும்தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பிரச்சனை வரும். ஏன்னா ஓவர் மிக்ஸ் ஆகிடும் சீக்கிரமாகவே. மற்றபடி இன்க்ரீடியன்ஸுமே சரி, இல்லை நம்ம பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம நெய்யுமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேனோ அதே மாதிரியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள். என்னோடய நிறைய ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட எனக்கு ஆர்டர்ஸே வர மாட்டேங்குதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்குமே சில டைம் இப்போ கூட அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பீட்டர் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஃப்ளஃபியாக மேலே கிடச்சிருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது பேட்டர் அம்மிங்கின மாதிரி ஆகிடும். இது வந்து நார்மல் தான், இதெல்லாம் வந்து எதுவும் பிரச்சனையும் கிடையாது. மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் நீங்கள் பார்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆர்டர்ஸ் வரல அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் வந்து பண்ணலாம் அப்படின்றதையுமே ஒரு வீடியோவாக ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நானுமே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே நிறைய சாம்பிள்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதுலேருந்து சில கஸ்டமர்ஸுமே எனக்கு இப்போ வரைக்கும் கிடச்சிட்ருக்காங்க. ஸோ நீங்களுமே சாம்பிள்ஸ் எல்லாமே கொடுத்து பாருங்கள். ஆஃபர்ஸ், சாம்பிள்ஸ் இதெல்லாமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்கொயர் டின்னில் மாற்றிக்க போகிறோம். நான் செவன் இன்ச் ஸ்கொயர் டின்னில் ஆல்ரெடி பார்ச்மெண்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்திருக்கேன். நான் கீழே மட்டும்தான் பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் சைட்ஸ்லேயும் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக பேட்டரியுமே நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். பேட்டரோட வெயிட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன்ட்டி ஃபோர் கிராம்ஸ் கிட்டே கிடச்சிருந்துச்சு. இப்போ ஒரு டூத்பிக் யூஸ் பண்ணி ஹேர் பபிள்ஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் டீ கேக்ஸ் கேக்ஸ் ஏதாச்சும் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி டூத்பிக் யூஸ் பண்ணி ஹேர் பபிள்ஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீழே போட்டு டின்னை தட்டினீங்க அப்படின்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா கேக்கோட டெக்ஸ்சர் அஃபெக்ட் பண்ணும். இப்போ இதை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்மளோட டின்னை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட வச்சு நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே டைமிங் தான் உங்களுக்குமே வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன டைமிங் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ, எந்த டெம்பரேச்சரில் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே ஃபாலோ பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக கடாயிலுமே ட்ரை பண்ணலாம். கடாயில் எப்படி வந்து கேக்ஸ் எல்லாமே பேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாகவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா நான் பீசஸ் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு, நல்லா கூல் டவுன் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு வேளை கூல் டவுன் ஆகிறதுக்கு முன்னாடியே பீசஸ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பீசஸ் வந்து கரெக்டாக கிடைக்காது, பிஞ்சு பிஞ்சு போயிடும். எனக்கு இதில் மொத்தமாக டுவெல் பீசஸ் கிட்ட கிடச்சிருந்துச்சு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீசஸுமே இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், இல்லை டிக்ரீஸும் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி இந்த கேக்கை நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கேக் அவ்வளோ பிடிக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுக்கலாம், அவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபியில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலுமே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி போட்ட ரெசிபிஸ் எல்லாமே நிறைய பேர் ட்ரை பண்ணி அதோட கமெண்ட் செக்ஷன்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணேன், நல்லா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே ஹாப்பியாக ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபீட்பேக் தான் என்னை வீடியோஸ் போடுறதுக்கு இன்னும் மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் லைக் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கேக்கோட ஸ்பெஷாலிட்டியே அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் தான். மேலே பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக கலர் வந்திருக்கு அப்படின்னு. உள்ளேயுமே கேக் பார்த்திங்கன்னா நம்ம பேக்கரியிலலாம் வாங்கினா எவ்வளோ ஒயிட் கலரில் இருக்குமோ அதே மாதிரியே நம்மளுக்கும் கிடச்சிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை மறக்காமல் நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் சர்க்கிளில் இருக்க பேக்கர் ஃப்ரெண்டுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இதுக்கப்புறமா போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பாய் பாய்.